மக்களவைத் தேர்தலில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இந்தியா கூட்டணிக்கு முழு ஆதரவு அளிப்பது என மாநில தலைமை செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக அந்த கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கர்ணன் கூறியிருக்கிறார். திருப்பூரில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கெடுத்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் பொதுச் செயலாளர் கர்ணன், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் பெயரில் கதிரவன் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தது அவருடைய தன்னிச்சையான முடிவென்றார். ஒரு சில நாட்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க இருப்பதாக கர்ணன் கூறியிருக்கிறார். இதே கருத்தை ஃபார்வர்ட் பிளாக் மாநில பொருளாளர் சுரேஷும் கூறியுள்ளார்.
தகவலை சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு என்று சொல்லியிருக்கின்றார். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போன முறை சட்டமன்ற தேர்தலில் இதே கதிரவன் அவர்கள் ஒரு தொகுதி ஒதுக்கி உசிலம்பட்டி தொகுதியில் நின்று தோல்வியுற்றிருக்கிறார். அதற்கு பின்னால் நாங்கள் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலிலும் சரி, உள்ளாட்சி தேர்தலிலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இதுவரையில் தோழமை கட்சியாக இருந்து நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். எங்களுடைய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழு ஆதரவையும் தெரிவிக்கும். இன்னும் ஓரிரு நாளில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை சந்தித்து எங்கள் ஆதரவை தெரிவிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி அரசு ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு பாரபட்சமாக அதே வேளையில் 68 சாதிகளை வஞ்சித்து அதிலே பெரும்பான்மையாக இருக்கின்ற முக்குலத்து சமுதாயத்திற்கு பெரிய ஒரு துரோகத்தை செய்துவிட்டது. அது ஆறாத காயமாக தென் மாவட்ட மக்களிடம் இன்றும் எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசு மீது பெரிய ஒரு வெறுப்போடு இருக்கிறது. திமுக ஆதரவு மனநிலைதான் எல்லோரோடும் எல்லா மக்களோடும் இருக்கிறது. இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்த முக்குலத்து சமுதாய மக்கள் திமுகவை ஆதரிக்கிறார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.